என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா. என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா. பக்தனுக்கு இறங்கிய பாண்டுரங்கனே உனை நினைப்பவர்க்கு அருளும் பூவரச நரசிம்மனே. பக்தனுக்கு இறங்கிய பாண்டுரங்கனே உனை நினைப்பவர்க்கு அருளும் பூவரச நரசிம்மனே. நாமங்களாயிரம் சொல்லி அழைக்கவா, தினம் தினம் பாசுரங்கள் நான் பாடவா. நேமத்துடன் பரமனுந்தன் பதம் நாடவா, உன்னை கண்ணெதிரே காணும் வரம் தர நீவா. என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா.
ஸ்ரீசைலேஷதயா பாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீவாதிபீகர மகாகுரவே நமஹ. வேதாந்த தேசிக கடாட்ச விவர்த்த போதம் காந்தோ பயந்த்ருயமின கருணைக பாத்திரம் வத்சான் பவாய மனபத்ய குணைருபேதம் பக்த்யா பஜாமி பரவாதி பயங்கராரியம். மேல பார்த்த தனியனுக்கு விளக்கம். ஸ்ரீ வேதாந்த தேசிகனுடைய கடாட்சத்தினால் பெருகிய ஞானத்தை உடையவரும் ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் கருணைக்கு ஒரே கொள்கலனானவரும், அதாவது ஒரே பாத்திர பூதமானவரும், ஸ்ரீவத்ச கோத்திரத்தில் உதித்தவரும், குற்றமற்ற குணங்களை உடையவரும், பிரதிவாதி பயங்கரர் என்கிற விருதை உடையவருமான ஸ்ரீ அண்ணாவை பக்தியுடன் சோஸ்திரம் செய்கிறேன். இப்ப நம்ம எல்லாம் அவருடைய திருவடியை பற்றி கொண்டு மேற்கொண்டு வைபவத்தை அனுபவிக்க போறோம். மேற்கண்ட தனியனுக்கு உரித்தாவரான நமது பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவினுடைய வருஷ திருநட்சத்திர வைபவத்தன்று இன்று அவரது முக்கியமான விசேஷ வைபவங்களை நாம் இவ்விடத்தில் அனுபவிக்க போறோம். நம் மணவாள மாமுனிகளால் அஷ்டதிக்கஜங்களில் ஒருவராக திகழக்கூடியவர் நம் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா. திருநட்சத்திரம் ஆடி பூசம், அவதாரஸ்தலம் காஞ்சிபுரம் திருத்தண்கா தீபப்பிரகாச சன்னதி அருகே. இவரது ஆச்சாரியன் நம் மணவாள மாமுனிகள். இவரது சிஷ்யர்கள் தமது திருக்குமாரர்களான அண்ணனப்பா, அனந்தாச்சாரியர், அழகிய மணவாள பெருமாள் நாயனார். சுவாமியினுடைய அருளி செயல்களை பற்றி பார்க்க போறோம். ஸ்ரீ பாஷ்யம், ஸ்ரீமத் பாகவதம், சுபாலோபனிஷத் ஆகியவைகளுக்கு குறுகிய வியாக்கியானங்கள். மேலும் நம் பராசர பட்டரின் அஷ்டஸ்லோகி வியாக்கியானம், மாமுனிகளின் நியமனப்படி ஸ்ரீ வெங்கடேச சுப்பிரபாதம், ஸ்தோத்திரம், பிரபத்தி. அது மட்டுமா, வரவரமுனி சதகம், இது மாமுனிகளை மேம்படுத்தி 100 சம்ஸ்கிருத ஸ்லோகங்கள். வரவரமுனி மங்களம், வரவரமுனி சுப்பிரபாதம், மாமுனிகளின் வாழி திருநாமமாகிய செய்யதாமரை தாளினை வாழியே அருளிச்செயல் கோஷ்டியில இறுதியில சேவிக்கப்படுவது. மற்றும் பல ஸ்லோகங்கள், ஸ்தோத்திர கிரந்தங்கள் இவை சுவாமியால் அருளி செய்யப்பட்டது. மேலே பார்த்த அனைத்து கிரந்தங்களும் சப்தரசம், அர்த்தரசம், பாவரசம் அனைத்தும் பொருந்தியவைகளாக அமையப்பட்டுள்ளது. நம் சுவாமியின் திரு அவதார விசேஷத்தை பல ஒப்புமையோடு பார்க்க போறோம். நம்முடைய பூர்வாச்சாரியர்களிலே நம் சுவாமி எம்பெருமானார் திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி எம்பெருமானுடைய திருவவதார விசேஷம் என்றும், ஸ்ரீ பெரியவாச்சான் பிள்ளை திருக்கண்ணமங்கை எம்பெருமானான கண்ணனுடைய திருவவதார விசேஷம் என்றும், ஸ்ரீ வேதாந்தாச்சாரியர் திருவேங்கடமுடையானுடைய திருவவதார விசேஷம் என்றும், ஸ்ரீ வாதிகேசரி அழகிய மணவாளஜீயர் திருநாராயணபுரம் செல்வப்பிள்ளையின் திருவவதார விசேஷம் என்றும், ஸ்ரீ பிள்ளைலோகாச்சாரியர் ஸ்ரீ காஞ்சி தேவாதிராஜனுடைய திருவவதார விசேஷம் என்றும், அவர்தம் திருத்தம்பியாரான ஸ்ரீ அழகிய மணவாள பெருமாள் நாயனார் திருவரங்கராஜனான அழகிய மணவாள பெருமாளுடைய திருவவதார விசேஷம் என்றும் கொள்வது மரபுது. இதை போன்று ஸ்ரீ காஞ்சி பேரருளாளனே ஸ்ரீ ஹஸ்திகிரி நாதர் அண்ணாவாக, அதாவது பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவாக திருவவதாரம் செய்தனன் என்பதும் சம்பிரதாயம். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் நம் சுவாமி எம்பெருமானாருடைய புனரவதார விசேஷமாவார் என்பதை போன்று நம் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா நம் கூரத்தாழ்வானுடைய புனரவதார விசேஷமாவார் என்பதும் சம்பிரதாயமே. இவர் முடும்பை நம்பி திருவம்சத்துல அஸ்திகிரிநாதர் என்னும் திருநாமம் கொண்டு அவதரித்தார். இவரை அண்ணா என்றும் அழைப்பார்கள். பிரதிவாதி பயங்கரர் என்றும் பிரபலமாக அறியப்பட்டார். தனது சிறு பிராயத்தில் அண்ணா காஞ்சிபுரத்தில் வாழ்ந்து வேதாந்தாச்சாரியரின் அருளுக்கு பாத்திரமானார். வேதாந்தாச்சாரியரின் திருக்குமாரரான நாயனாச்சாரியரிடம் சம்பிரதாயம் பயின்றார். நம் சுவாமி சம்பிரதாயத்தில் சிறந்து திகழ்ந்து மாற்று சம்பிரதாய வல்லுநர்களை தன் வாத திறமையினால் வென்றார். மாற்று சம்பிரதாயத்தில் இருந்து தன்னை வாதத்திற்கு அழைப்பவர்களின் மனதில் அண்ணா ஒரு பயங்கரமாகவே திகழ்ந்தார். அதோடு வாதத்தை தெளிவாக நிறுவும் திறன் கொண்டிருந்தார். இதை விளம்பும் வகையில் அனைவரும் இவரை பிரதிவாதி பயங்கரம் அண்ணா என திருநாமம் சாத்தினார். உலக விஷயங்களிலே ஈடுபாடின்றி நம் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா திருவேங்கடமுடையானிடத்தே சென்று வடிவிலா கைங்கரியத்தை பிரார்த்தித்தார். இது எப்படிடா இருக்குன்னாக்கா, ஆழ்வார் திருவாய்மொழியில் ஒழிவில் காலமெல்லாம் பதிகத்தில் பிரார்த்தித்ததை போலே அப்படின்னு சாதிச்சிருக்கா. இதற்கு திருச்செவி சாய்த்த திருவேங்கடமுடையான் தோழப்பர் மூலமாக பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவிற்கு திருமஞ்சனத்திற்கும் திருவாராதனத்திற்கும் தீர்த்த பூரிக்கும் கைங்கரியத்தை நியமித்தார். இந்த தோழப்பர் திருவேங்கடத்தில் இருந்த ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியராக கூடியவர். மேலும் இவர் ஆணையிட்டார். யாரு? தோழப்பர் அண்ணாவிற்கு என்ன விதமான ஆணை இட்டார் பார்த்தோம்னாக்கா, ஆகாச கங்கையிலேந்து தீர்த்தம் பூரித்து அர்ச்சகரிடத்தில் திருவாராதனத்திற்காக சமர்ப்பிக்கும் முன் தீர்த்தத்தில் தீர்த்த பரிமளம், அதாவது ஏலக்காய், கிராம்பு முதலியவற்றை சேர்க்குமாறும் ஆணையிட்டார். இப்படி நித்தியபடி சிரத்தையோடு ஒரு கைங்கரியம்னா எப்படி பண்ணணுன்றது எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாய் திகழக்கூடிய நம் சுவாமி அண்ணா ஒரு நாள் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் ஸ்ரீரங்கத்திலேருந்து திருமலைக்கு எழுந்தருள்வதை பார்த்துட்டு அந்த சுவாமியை நம் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா எம்பெருமான் முன்னிறுத்தி சேவை செய்து வைத்தார். பிறகு அந்த ஸ்ரீ வைஷ்ணவர் ஸ்ரீரங்கத்தில் மணவாள மாமுனிகளின் மேன்மை மற்றும் தெய்வீக அனுஷ்டானங்கள் பற்றியும் கேட்டு தெரிஞ்சினாராம். கேட்ட மாத்திரத்திலே மணவாள மாமுனிகளின் கருணை மற்றும் புலமை குறித்து அண்ணா மிகுந்த ஈடுபாடு கொண்டார். சில நாட்களுக்கு பின்னர் அந்த ஸ்ரீ வைஷ்ணவரை தன்னுடைய கைங்கரியத்தை முன்னிட்டு ஆகாச கங்கைக்கு அண்ணா அழைத்து சென்றார். அந்த பாதையில செல்லும் போதும் திரும்பி வரும்போதும் அண்ணா அந்த ஸ்ரீ வைஷ்ணவர் மூலம் மணவாள மாமுனிகளின் அனுபவத்திலே ஆழ்ந்து இருந்தார். இதனாலே தீர்த்தத்தில் தீர்த்த பரிமளம் சேர்க்க அண்ணா மறந்துவிட்டார். இதை உணர்ந்தவுடன் அதை சரி செய்ய முற்பட்டார். இதற்கு இடையில ஒரு ஏகாங்கி திருவாராதனத்திற்கு நேரமாகவே தீர்த்த குடத்தை எழுந்தருள பண்ணிவிட்டார். அண்ணா பரிமளம் சேர்க்காததை சொன்னபோது அந்த ஏக்காங்கி காது கொடுத்து கூட அதை கேட்கலையாம். ஆகவே பதட்டத்துடன் நம் சுவாமி சன்னதிக்கு சென்றார். அங்கே திருவாராதனம் தொடங்கிவிட்டதை கண்டார். அர்ச்சகரிடம் தீர்த்த பரிமளத்தை சமர்ப்பித்தார். ஆனால் அர்ச்சகர் என்ன சொன்னார் தெரியுமோ இல்லையோ? இன்றுதான் தீர்த்தம் மிகவும் பரிமளத்துடன் விளங்குகின்றது என அண்ணாவிடம் கூறினார். அண்ணாவிற்கு விஷயம் புரிந்துவிட்டது. தான் மாமுனிகளின் வைபவத்தை ஆழ்ந்து கேட்டமையால் பகவானின் உகப்பில் அகம் மகிழ்ந்து தீர்த்த பரிமளம் சேர்க்காமலேயே பகவானின் கருணையினால், திருவேங்கடமுடையானது கருணையினால் தீர்த்தமும் பரிமளத்துடன் விளங்கியது. இதுதான் அண்ணா பெற்ற அனுபவத்தின் வாயிலாக அவரது மேன்மையை நாம் இன்றைய தினம் அறிந்தோம். திருவேங்கடமுடையான் எப்படி அவருக்கு கடாட்சம் பண்ணார் அதையும் தெரிஞ்சிட்டோம். நம் அண்ணா சில நாட்கள் கழித்து திருவேங்கடமுடையானிடம் நியமனம் பெற்றுக்கொண்டு தன் குடும்பத்தோடு மாமுனியிடம் தஞ்சம் புக ஸ்ரீரங்கம் சென்றடைந்தார். அப்போ பெரிய பெருமாளை சேவிப்பதற்கு முன்னர் மாமுனிகள் வீற்றிருக்கக்கூடிய மடத்திற்கு சென்று அவ்விடத்தில் நம்மாழ்வாரின் திருவாய்மொழி பதிகம் ஒன்றும் தேவும் காலட்சேபம் செய்து கொண்டிருப்பதை அண்ணா கண்டார். அர்ச்சாவதாரத்தில் முக்கியமாக ஆழ்வார் திருநகரி எம்பெருமான் ஆதிநாடனிடத்தில் பகவானின் பரத்வத்தை ஆழ்வார் இதில் நிர்ணயித்திருக்கிறார். அண்ணா கோஷ்டி முன்பே சாஷ்டாங்கமாக தண்டம் சமர்ப்பித்தார். இதனை அறிந்த நம் மாமுனிகள் தாம் சாதித்த பதிகத்தில் முதல் 3 பாசுரங்களை காலட்சேபம் செய்து நிறுத்திக் கொண்டார். மாமுனிகளின் உபய வேதாந்த நிபுணத்துவத்தை கண்டு களிப்படைந்த நம் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா தான் மாமுனிகளின் சிஷ்யரானாலொழிய மாமுனிகளின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெற முடியாது என்றும் எம்பெருமானின் அர்ச்சாவதார நிலையில் உள்ள கல்யாண குணங்களை அனுபவிக்க முடியாது என்றும் தெளிவாக அறிந்து நமக்கும் எடுத்து காட்டியிருக்கிறார். நம் அண்ணாவின் வருகையை குறித்து மிகவும் சந்தோஷமடைந்த நம் மணவாள மாமுனிகள் தன் காலட்சேபத்தை நிறுத்திக் கொண்டு அண்ணாவை பெரிய பெருமாளிடம் அழைத்து சென்றார். பெரிய பெருமாள் அண்ணாவை அனுகிரகித்து தீர்த்தம், ஸ்ரீ ஷடகோபம், புஷ்பம் முதலியன அருளி அர்ச்சகர் வாயிலாக திருவாய் மலர்ந்து அருளினான். அதாவது, பிரதிவாதி பயங்கராச்சாரியரே, நினைவிருக்கிறதா? ஒருமுறை நீர் திருமலையில் மாமுனிகளின் வைபவத்தில் மூழ்கியதால் ஆகாச கங்கையிலிருந்து பூரித்த தீர்த்தம் தானாகவே பரிமளம் கமழ்ந்தது. இப்போது நீர் இங்கு வந்து இருப்பது எம்மை மகிழ்விக்கிறது. இனி நீர் மாமுனிகளுடன் சிறந்ததோர் சம்பந்தியாய் வாய்க்க பெற்றீர் என மாமுனிகளை சுட்டிக்காட்டினான் பெரிய பெருமாள். அண்ணா தனது திருமேனி சம்பந்திகளோடே பொன்னடிகால்ஜியர் மற்றும் கந்தாடையண்ணன் உதவியோடு பெரியஜீயர் மடத்தை அடைந்தார். எல்லோரும் ஜீயரிடம் பஞ்சசம்ஸ்காரம் பெற்று ஜீயரே ஒரே புகழ் என ஏற்றுக்கொண்டனர். அண்ணா மாமுனிகளிடமிருந்து ஸ்ரீபாத தீர்த்தமும் பிரசாதமும் பெற்றார். மாமுனிகள் அண்ணாவை நோக்கி, நீரோ பிரதிவாதி பயங்கராச்சாரியர், நீர் எவ்வாறு எம்மை ஆச்சாரியராக ஏற்பீர் என வினவினாராம். அதற்கு அண்ணா மிகுந்த பணிவுடன் தாம் வைஷ்ணவ சித்தாந்தத்திற்கு புறம்பானவர்களுக்கு மட்டுமே பிரதிவாதி பயங்கராச்சாரியர் என்றும், ஆனால் ஸ்ரீ வைஷ்ணவர்களின் பாதாரவிந்தங்களில் தொண்டன் என்றும் பதிலளித்தார். மாமுனிகள் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அண்ணாவிற்கு ஸ்ரீ வைஷ்ணவ தாசன் என்று திருநாமம் சாத்தினார். திருமலையில நம் மணவாள மாமுனிகள் போட்ட ஆணை. நம் மணவாள மாமுனிகள் காஞ்சிபுரம், சோழசிம்மபுரம், எறும்பி முதலான திவ்யதேசங்கள் வழியாக திருமலைக்கு செல்ல முற்பட்டார். அண்ணாவும் யாத்திரையில் சேர்ந்து கொண்டார். திருமலையில் திருவேங்கடமுடையானுக்கு சுப்பிரபாதம் இல்லாததை உணர்ந்து நம் மணவாள மாமுனிகள் அண்ணாவை எம்பெருமானுக்கு சுப்பிரபாதம் சாதித்து அருளும்படி ஆணையிட்டார். அண்ணா ஆச்சாரியனை நோக்கி தியானித்து ஸ்ரீ வெங்கடேச சுப்பிரபாதம், ஸ்தோத்திரம், பிரபத்தி மற்றும் மங்கள ஸ்லோகங்களை சாதித்தார். மாமுனிகள் அண்ணாவின் பாண்டியத்தியம் கண்டு மிகவும் அகம் மகிழ்ந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த ஸ்தோத்திரங்களை இனி தினமும் திருமலையில் திருவேங்கடமுடையானின் பிரீத்திக்காக, அந்த சுவாமியுடைய விருப்பத்திற்காக சேவிக்கும்படி ஆணையிட்டார். மணவாள மாமுனிகளால் அளிக்கப்பட்ட சிம்மாசனம். திருவேங்கடமுடையானது திருமலை யாத்திரையை முடிச்சுண்டு ஸ்ரீரங்கத்திற்கு திரும்பிய பிறகு நம் மணவாள மாமுனிகள் ஒரு நாள் அண்ணாவை அழைத்து ஸ்ரீ பாஷ்யத்தை கந்தாடை அண்ணன், போரேற்று நாயனார், ஆனந்த எனப்பை, எம்பெருமானார் ஜீயர் நாயனார், கந்தாடை நாயன் மற்றும் பலருக்கு உபதேசிக்கும்படி ஆணையிட்டார். மாமுனிகள் பிறகு அண்ணாவிற்கு ஸ்ரீ பாஷ்யாச்சாரியர் என பட்டம் சாற்றி நம் பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவை ஸ்ரீபாஷ்ய சிம்மாசனத்திற்கு தலைவராக உயர்த்தினார். சத்போதரை சதத சேவ்ய பதாம்புஜேன சம்சாரதாரகதயாத்ர திருகஞ்சலேன சாம்யோ பயந்தர் முனினா மம தர்ஷிதௌ தே ஸ்ரீ வெங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே.
மேலே அருளிய ஸ்ரீ வெங்கடேச பிரபத்தி ஸ்லோகம் 15 அர்த்தத்தை பார்க்க போறோம். தனது அளவிலா கருணையினால் மணவாள மாமுனிகள் காட்டி அருளிய ஸ்ரீ வெங்கடேசனின் பாதார விந்தத்தில் நான் சரணமடைகிறேன். பரம சாத்விகர்கள் தமது தூய இருதயத்தினால் மாமுனிகளை வணங்குகின்றனர். அப்படிப்பட்ட மாமுனிகள் எம்பெருமானுடைய இந்த திருப்பாதங்கள் தான் சம்சாரத்திலிருந்து நம்மை உயர்த்தி பரமபதத்தில் வைக்கும் என காட்டி அருளியிருக்கிறார் நமது பிரதிவாதி பயங்கரம் அண்ணா சுவாமி. பிரசித்தஹ பரகோஷ்டிஷு பரவாதி பயங்கரஹ ஸ்ரீ வைஷ்ணவானாம் கோஷ்டிஷு தத்தாசி இதி விச்ருத. ஸ்ரீமத் சுந்தரஜாமாத்ரு முனிமானசவாசினே சர்வலோக நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் என்று பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவின் வைபவத்தை இன்றைய தினம் நாம் அனுபவித்தோம்.
பாதூல ஸ்ரீனிவாசார்ய தனயம் வினயாதிகம் பிரக்ஞாநிதிம் பிரபத்யேகம் ஸ்ரீனிவாச மகாகுரும். சண்டமாருத வேதாந்த விஜயாதி ஸ்வசோக்துபிஹி வேதாந்த ரட்சகாயாத் மகாச்சார்யாய மங்களம்.